ஹாய், வணக்கம். PAN Kitchen. நான் கொஞ்சம் ப்ராடக்ட் எல்லாம் வாங்கியிருக்கேன், வீட்டுக்கு யூஸ் ஆகிற மாதிரி, கிச்சனில் யூஸ் பண்ணுற மாதிரி. அதெல்லாம் என்னங்கிறத பார்க்கலாம். இந்த டப்பா பாருங்கள், ஷேப்பெல்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. ஆனால் இதோட சைஸ் வந்து நான் பிக்சரில் பார்க்கும்போது பிரம்மாண்டமாக அழகாக ஒரு கால் லிட்டர் பிடிக்கிற மாதிரி இருந்தது. ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் சொன்னாங்க. சரின்னு சொ இது சுமித்தோடது. பட் ஸ்டீலெல்லாம் வந்து நல்ல திக்காக இருக்குது, குவாலிட்டி எக்ஸலண்ட்டாக இருக்குது. சரின்னு ஆர்டர் போட்டு வாங்கினாக்கா இதில் வந்து நூறு தான் பிடிக்கிது, அவ்வளோதான் பிடிக்கிது, அதுக்கு மேலே பிடிக்கல இது. சரி பரவாயில்ல, நெய் கப்பு அப்படின்னாங்க. சரி கால் லிட்டர் வரைக்கும் இருந்ததுன்னா அடிக்கடி எடுத்து மாற்ற வேண்டாமேன்னு இதை வாங்கினேன். அழகாக இருக்குது, ஷேப்பும் நல்லாயிருக்கு, குவாலிட்டி நல்ல திக்காக இருக்குது. இதோட ஸ்டீல் நல்லா உழைக்கும், கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது வருஷம் உழைக்குமா இருக்கும். அவ்வளோ அழகாக இருக்குது. எங்கள் அம்மா யூஸ் பண்ண பாத்திரங்கள் மாதிரி இருக்குது. சுமித்தோடது நல்லா இருக்குது, ஒர்த்து தான் இருந்தாலும் டப்பா சின்னதாக இருக்குது. அடுத்தது வந்து யூஸ்வலாக இந்த ஸ்க்ரப்பர், இதை வந்து நான் எனக்கு ரொம்ப மனசே இல்லை இதை வாங்கிறதுக்கு. என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லாமல் வாங்கிட்டேன். இருபது ரூபா, பதினஞ்சு ரூபா, பத்து ரூபாலேருந்து நான் வாங்கிக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி பார்த்தானா இதோட ரேட் வந்து நாற்பது ரூபா. வேறு வழி இல்லாமல் அஞ்சு வாங்கிட்டு வந்தேன். ஒரு மாதத்துக்கு நான் அஞ்சு யூஸ் பண்ணுவேன் இது. சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு அஞ்சு வாங்கிட்டு வந்தேன். நாற்பது ரூபா ஒன்றுங்க, ரொம்ப விலை ஜாஸ்தி இல்லை. இதுவும் dmartல தான் இந்த விலை, வெளியில் வாங்கினேன்னா இன்னும் ஜாஸ்தியாக இருக்கும். அடுத்தது வந்து இது இந்த எண்ணெய் வச்சுக்கிறது. எண்ணெய் இதில் எடுத்துக்கணும். இது தோசை கல்லுலலாம் வந்து தேய்க்கிறதுக்கெலாம் வந்து இது பர்ஃபெக்டாக இருக்குது, அதனால் வாங்கினேன். இதோட ரேட்டு வந்து நூறுரூவா தான். இது வந்து இந்த டைசோ சொல்லுவாங்கள்ல, அந்த கடையில் வாங்கினது நூறுரூவா தான். பட் இது இன்னும் நான் யூஸ் பண்ணலை, பிரிக்கலை இன்னும். இதுக்கு பதில் நான் அந்த லாங் ப்ரெஷ்ஷு ஒன்று வச்சிட்ருக்கிறேன், அதனால் அது ஓடிக்கிட்டு இருக்கிறதுனால இதை நான் பிரிக்கலை. பட் இதை வாங்கியிருக்கேன்னு காமிக்கணுங்கிறதுக்காக நான் காண்பிக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் பீலர், இது வந்து வெறும் சிக்ஸ்டி நைன் ருபீஸ் தான். இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா நிறையா இருக்குது, செவன்ட்டி செவன் போட்டிருக்கு, செவன்ட்டி செவன் போட்டிருக்கு. பட் இதோட ரேட் வந்து சிக்ஸ்டி நைன் ருபீஸ் தான். dmartல தான் வாங்கினேன். நிறைய பீலர் வச்சுருக்கேன். ஒவ்வொரு டைம் லைட்டர் வாங்கும்போதெல்லாம் பீலர் வருது, இருந்தாலும் அந்த பீலர்லாம் எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லை. கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியில் பட்டுது, கொஞ்சம் அப்படியே மறந்து வச்சுட்டோம் துடைக்காமல் அப்படின்னாக்கா துரு வந்துடுது. அதனால நான் வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வாங்கியிருக்கேன். எத்தனை பீலர் இருந்தாலும் இது வந்து எனக்கு யூஸ் ஆகும். ஏன்னா வெஜிடபிளுக்கு தனியாக யூஸ் பண்ணுவேன், கேரட்டுக்கு தனியாக யூஸ் பண்ணுவேன், பாவக்காயெல்லாம் இருந்தால் தனியாக யூஸ் பண்ணுவேன், ஃப்ரூட்ஸுக்கு தனியாக யூஸ் பண்ணுவேன். ஸோ பீலர் வந்து எனக்கு ரொம்ப யூஸ் ஆகும். அடுத்தது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு, நான் எத்தனையோ வந்து லைட்டர் வாங்கிட்டேன். கிட்டத்தட்ட எவ்வளோ லைட்டர் வாங்கியிருக்கேன். ஆனால் இந்த லைட்டர் வந்து நல்லா இருக்குன்னு நிறைய ரிவ்யூ பார்த்தேன். சரி வாங்கலாமேன்னு பார்த்தாக்கா நிறைய விலை, அறநூறுரூவா எழுநூறுரூவா அந்த மாதிரி ஆன்லைனில். இந்த தினம் dmartல வந்து இது கிடச்சிது. இதோட ரேட் பார்த்திங்கனாக்கா இதில் வந்து என்ன போட்டிருக்குன்னா நைன் நைன்ட்டி நைன்னு போட்டிருக்கு. ஆனால் இதோட ரேட் வந்து த்ரீ டுவெண்ட்டி நைன் தான். இதை நான் வாங்கின உடனே என் பையன் வந்து இதை பிரித்து இதுக்கு பேட்ரி போட்டு வேலை செய்தான்னு பார்த்து சார்ஜ் பண்ணி, இல்லை இங்கே சார்ஜு, இதுக்கு சார்ஜர் ஒன்று கொடுத்துருந்தாங்க, எங்கேன்னு தெரில, அது இருக்குது, எங்கேயோ இருக்குது. இதெல்லாம் ட்ரை பண்ணினோம், கரெக்டாக வேலை செய்யுது. ஆனால் இதெல்லாம் வந்து எப்படின்னாக்கா இம்மீடியட்டாக வேலை பார்க்கணும். நம்ம இதில் பேட்ரியை போட்டு வச்சுட்டோம் அப்படின்னாக்கா பேட்ரி லீக் ஆகி வீணாக போயிடும். அதனால் வந்து பேட்ரியை போட்டோம் அப்படின்னாக்கா இம்மீடியட்டாக நம்ம யூஸ் பண்ணிக்கணும். இது வந்து இந்த ரவுண்டு பேட்ரிலாம் இல்லை, இந்த மாதிரி பென்சில் பேட்ரி வரும்ல, அந்த பேட்ரி தான் போட்டிருக்கு. இதில் நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்குது இது. இவ்வளோ தான் நான் வாங்கின பொருட்கள் dmartல. நான் வந்து ரெண்டு மாதம் இல்லை மூணு மாதத்துக்கு ஒரு தடவை தான் இப்போல்லாம் டிமார்ட் போகிறேன் சாமான்கள் வாங்குறதுக்கு. அதுவும் இப்போல்லாம் மழை, அதனால் மழையிலெல்லாம் போய் சாமான்கள் வாங்கினோன்னா நனைஞ்சி போய்டும். அதனால் வந்து என்றைக்கு கார் அவைலபிளாக இருக்கோ அன்றைக்கி தான் நான் போயின்ட்டுருக்கேன் இப்போல்லாம். அதுவும் இப்போல்லாம் மழைங்கிறதுனால போகிறதே இல்லை. இதை நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், அதனால தான் பிரிச்சுட்டேன். விலை காமிக்கணுங்கிறதுக்காக இந்த அட்டையை வச்சுக்கிட்டு இருக்கிறேன் நான். இதை நான் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இவ்வளோ தான் இந்த மாதத்துக்கு நான் வாங்கின பொருட்கள். எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கான்னு சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சு நான் வந்து dmartல மட்டும்தான் நான் வாங்குகிறேன் இந்த மாதிரி ஐட்டம்ஸ், கிச்சன் ஐட்டம்ஸ் எல்லாம். எனக்கு வந்து நார்மல் ரேட்டாக தான் இருக்குது, ஓரளவுக்கு ரீசனபுளாக இருக்குது. உங்கள் ஊரில் என்ன ரேட்டு ரீசனபுளாக அப்படிங்கிறத வந்து எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து நிறைய பேர் பார்க்குறீங்க, இப்போல்லாம் நிறைய வியூஸ் போகுது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க, அதுவும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், வீடியோவெல்லாம் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானை ஆனில் வச்சுக்கோங்க.
சில பேர் கேட்டிருந்தாங்க உங்கள் ஃபேமிலியெல்லாம் காமிங்கன்னு. நான் யாருக்கு ஆல்ரெடி நான் அப்லோட் பண்ணியிருக்கேன் எங்கள் ஃபேமிலி ஃபோட்டோஸு, எங்கள் ஹஸ்பண்டு, நான், என் பையன், மூணே பேர் தான் எங்கள் ஃபேமிலியில். மூணுத்தையும் நான் வந்து ஆல்ரெடி கிட்டத்தட்ட ஒரு எட்டு மாதத்துக்கு முன்னாடி நான் ஷார்ட்ஸில் அப்ளை பண்ணியிருக்கேன், அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் அதை கவனித்து பாருங்கள், தெரியும் எங் எங்களோட ஃபேஸ் என்ன அப்படின்லாம் கேட்டிருந்தாங்க. எல்லாமே வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன், நீங்கள் வந்து பாருங்க. அதில் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ஆனில் வச்சுக்கோங்க. Thank you.